அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் குழு எப்படி ஆரம்பிக்கிறது, முதல் கூட்டம் எப்படி போடுறது, முதல் தீர்மானம் எப்படி எழுதுறது, கூட்டத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னங்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்ததாக ரெண்டாவது தீர்மானம் எப்படி எழுதுறதுங்கிறத பார்ப்போம். ரெண்டாவது தீர்மானங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம குழுவில் எப்போ மீட்டிங் போட்டாலும் அது ஒரு தீர்மானமாக எழுதி எல்லார்கிட்டேயும் கையெழுத்து வாங்கி குழு நடைமுறையில் தான் இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறதுக்காக தான் நம்ம ஒரு ஒரு கூட்டமும் போடுறது. இந்த கூட்டத்தை பதிவு செய்கிறத தீர்மானம்னு சொல்லுவோம். ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 2 கூட்டம் போடணும்னு சொல்லுவாங்க. நான் இந்த ரெண்டாவது கூட்டம் போட்டதை தான் இதில் எழுதியிருக்கேன். இது மேனிட்ரி கிடையாது. நீங்கள் கூட்டம் போடும்போது என்னென்ன பேசுவீங்களோ அதையும் எழுதிக்கலாம். யாருக்கு கடன் கொடுக்க போகிறீங்க, எவ்வளோ கொடுக்க போகிறீங்க, எவ்வளோ வட்டியில் கொடுக்க போகிறீங்க, எத்தனை மாதத்தில் அவங்க அதை திருப்பி செலுத்துவாங்க, அது எல்லாத்தையும் எழுதி ஒரு தீர்மானமாக நம்ம பதிவு செய்யணும். இதில் பாருங்கள், நான் கூட்ட எண் 3ன்னு போட்டிருக்கேன். தேதி நாங்கள் குழு தொடங்கினா அதே மாதத்தில் தான் இவங்களுக்கு உள்கடன் கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம என்ன தேதிக்கு நம்ம கூட்டம் போட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுமோ அந்த தேதியை எழுதிக்கணும். அனைத்து உறுப்பினர்களும் வருகை புரிஞ்சிருக்கணும். இதில் நம்ம லாஸ்ட்டாக சேமித்த காசு வந்து 6000 ரூபா. இதை தான் நம்ம வங்கியில் கட்டியிருக்கோம். இந்த 6000த்துலேருந்து தான் இந்த உறுப்பினருக்கு நம்ம இப்போ உள்கடன் கொடுக்க போகிறோம். அதில் நம்ம என்ன எழுத போகிறோன்னா, தலைமை திருமதி ஏ திவ்யா அவர்கள் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். முன்னிலை செல்வி எஸ் கலா அவர்கள் முன்னிலை வகித்தார். இறைவணக்கம். அனைத்து உறுப்பினர்களும் ஒன்று கூடி இறைவணக்கம் பாடினோம். உறுதிமொழி. அனைத்து உறுப்பினர்களும் ஒன்று கூடி உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம். இந்த ஆர்டர் மாறாது. இது எல்லா தீர்மானத்துலேயும் இதே மாதிரி தான் வரணும். நீங்கள் என்ன பேச போகிறீங்களோ அதை தான் இப்போ தீர்மானத்தில் மாறும். தீர்மானம்னு எழுதி குழு கூட்டத்தில் திருமதி வி உஷா அவர்கள் தனது மகளின் மருத்துவ செலவுக்காக ரூபாய் 5000 கடன் வேண்டும் எனவும் அக்கடன் தொகையை 5 மாதத்தில் செலுத்துவதாகவும் கேட்டுக்கொண்டார். அதனை அனைத்து உறுப்பினர்களும் ஏற்றுக்கொண்டு தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டது. நன்றியுரை திருமதி எஸ் காமாட்சி அவர்கள் நன்றி கூறி இனிதே கூட்டம் நிறைவடைந்தது. இந்த காலமில் எல்லா உறுப்பினர்களும் சைன் பண்ணியிருக்கணும். இவ்வளோதான் தீர்மானம், உள்கடனோட தீர்மானம். இதில் நீங்கள் எவ்வளோ வட்டி வசூலித்து அவங்கள்ட்ட உறுப்பினர்கள்ட்டேருந்து வாங்க போகிறீங்க, அதை எத்தனை மாதத்தில் கொடுக்க போகிறாங்க அவங்கங்கிறத நீங்கள் குழு கூட்டத்தில் பேசி முடிவு எடுத்துக்கணும்.
இப்போ இந்த உறுப்பினருக்கு 5000 ரூபா கடன் தொகை தரதுனால அவங்க எவ்வளோ வட்டிக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத எல்லாரும் பேசி தான் முடிவு பண்ணணும். இது ஒரு மகளிர் சுய உதவி குழுங்கிறதுனால அதிக வட்டி வசூல் பண்ணக்கூடாது. நம்ம பேங்க்கில் 6000 ரூபா இப்போ டெபாசிட் பண்ணியிருக்கோம். மினிமம் பேலன்ஸை 1000 ரூபா இதில் வச்சுட்டு நம்ம 5000 ரூபா இவங்களுக்கு உள்கடன் எடுத்து கொடுக்க போகிறோம். நம்ம பேங்க்கில் டெபாசிட் பண்ணுற மணியை அப்படியே வச்சுருக்கிறதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு ஒரு மாதமும் யாருக்கு உள்கடன் தேவைப்படுதோ அதை அவங்கக்கிட்ட பேசி எவ்வளோ வட்டி வசூல் பண்ணுறோங்கிறத முதல் கூட்டத்திலேயே ஒரு முடிவு பண்ணிடணும். நாங்கள் எங்கள் குழுவில் 1000 ரூபாய்க்கு 20 ரூபான்னு 2 பைசா வட்டியில் வசூல் பண்ணுறோம். இந்த உறுப்பினர் வந்து 5000 ரூபாய் வாங்கிட்டு அதை 5 மாதத்தில் திருப்பி செலுத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க அசலோடு சேர்த்து எவ்வளோ நம்ம வசூல் பண்ணணும் அதை உறுப்பினர் அட்டை மூலியமாக நம்ம அவங்களுக்கும் தெரியப்படுத்தணும். அவங்க ஒரு ஒரு மாதமும் எவ்வளோ கட்டணும், அந்த அசல் எவ்வளோ, வட்டி எவ்வளோங்கிறது எல்லா உறுப்பினர்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அவங்க ஒரு ஒரு மாதமும் பணத்தை திருப்பி செலுத்துறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த உறுப்பினர் அட்டையில் எப்படி எழுதணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி.